போட்டித் தேர்வுக்காக சிறந்த முறையில் படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய SRM YouTube சேனலின் சார்பாக வீரம் செறிந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி ஒரு சின்ன வாசகத்தோடு நம்ம என்ன செய்ய போகலாம், வகுப்புக்கு போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது பட்டுக்கோட்டை ஒரு பாடலை சொல்லியிருக்காரு, செய்யும் தொழிலே தெய்வம், திறமைதான் நமது செல்வம் அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டை சொன்னதைப் போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலையும் சரி, எந்த வேலையும் சரி, நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள், திறமையாக செய்யுங்கள். நிச்சயமான முறையில் அந்த திறமையாக செயல்படும் போது அந்த இடத்திற்கு எல்லா செல்வங்களும் தேடி வரும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் நீங்கள் தேர்வாக இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு செயலையும் தொடர்ச்சியாக செய்யும்போது நிச்சயமான முறையில் அந்த தொடர்ச்சியான பயிற்சிக்கும் முயற்சிக்கும் இன்றைக்கும் விடிவும் வித்தியாசமும் உண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து எம்ஜிஆர் என்று அழைக்கப்படக்கூடிய ராமச்சந்திரன் அவர்களை பற்றிய ஒரு 20 வினாக்களை பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து யூனிட் 8ல் கவர் ஆகும். அதனால் இது சம்மந்தமாக 1 or 2 question கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதனால் ஆகையினால் நண்பர்களாக நீங்கள் நான் கவனமாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். ஸோ நான் நேற்று கொடுத்திருந்த பாடலுக்கு 2-3 நபர்கள் பின்னோட்டம் கொடுத்துருந்தாங்க. அதாவது அனிதா மேடம் மற்றும் ஜான்சி, இன்னும் 2-3 பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கமெண்ட்ஸ் பண்ண அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டுமே எனக்கு அடுத்தடுத்த தூண்டுதலையும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. நிச்சயமான முறையில் நம்முடைய SRM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு சப்போர்ட்டையும் கொடுங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஆடியோ எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய வித்தியாசம், நிறைய வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கள் படிப்பில் ஒரு உந்துதலாக மாறுவதற்கு நல்ல ஒரு வழியையும் வாய்ப்பையும் தேடித்தரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்றைக்கு ஆடியோக்குள்ளே போகலாம். கேள்வி எண் 1, சத்துணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். சத்துணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். இந்த சத்துணவு திட்டம் எப்போ எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தினார்னா 1982. நல்லா கவனமாக பார்த்துக்கங்க, இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ மதிய உணவு திட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் காமராஜரை நீங்கள் நினைவு வச்சுக்கணும். அதே மாதிரி சத்துணவு திட்டம்னா நம்ம எம்ஜிஆர். ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 2, புரட்சி தலைவர் என்று மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? விடை எம்ஜிஆர். புரட்சி தலைவர் என்று மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். கேள்வி எண் 3, மக்களால் புரட்சி நடிகர் என்றும் மக்கள் திலகம் என்றும் போற்றப்பட்டவர் யார்? விடை எம்ஜிஆர். மக்களால் புரட்சி நடிகர் என்றும் மக்கள் திலகம் என்றும் போற்றப்பட்டவர் யார்? விடை எம்ஜிஆர். கேள்வி எண் 4, இந்திய அரசு எம்ஜிஆருக்கு வழங்கிய பட்டம் எது? விடை பாரத் பட்டம். இந்திய அரசு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு வழங்கிய பட்டம் எது? விடை பார்த்தீங்கன்னா பாரத் பட்டம். கேள்வி எண் 5, எம்ஜிஆர் எங்கு எப்போது பிறந்தார்? விடை பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டியில் 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17 பிறந்தார். அதாவது எம்ஜிஆர் எங்கு எப்போது பிறந்தார்? விடை பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டியில் 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் நாள் பிறந்தார். கேள்வி எண் 6, எம்ஜிஆரின் பெற்றோர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோபாலன் மற்றும் சத்தியபாமா. ஸோ எம்ஜிஆர் அவர்களின் பெற்றோர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோபாலன் மற்றும் சத்தியபாமா. கேள்வி எண் 7, எம்ஜிஆர் அவர்களுடைய பெற்றோருக்கு எத்தனையாவது மகனாக எம்ஜிஆர் பிறந்தார்? விடை பார்த்தீங்கன்னா 5வது பிள்ளை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய பெற்றோருக்கு அவர் எத்தனையாவது மகனாக பிறந்தார்? விடை பார்த்தீங்கன்னா 5வது மகனாக பிறந்தார். ஓகே, கொஸ்டின் நம்பர் 8, எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு முதன் முதலாக குடியேறிய பகுதி எது? விடை பார்த்தீங்கன்னா கும்பகோணம். எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு முதன் முதலாக குடியேறிய பகுதி எது? விடை பார்த்தீங்கன்னா கும்பகோணம். கொஸ்டின் நம்பர் 9, பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். கொஸ்டின் நம்பர் 10, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா என்று பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். கொஸ்டின் நம்பர் 11, எம்ஜிஆருக்கு சென்னை பல்கலைக்கழகம் வழங்கிய பட்டம் எது? விடை பார்த்தீங்கன்னா டாக்டர் பட்டம். நல்லா கவனமாக பாருங்கள். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் வழங்கும் பட்டம் எது? விடை பார்த்தீங்கன்னா டாக்டர் பட்டம். கொஷின் நம்பர் 12. எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்திய அரசு மாமணி விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 1988. அதாவது பாரத ரத்னா விருது தான் 1988 வழங்கினாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ கவனமாக பாருங்கள். எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்திய மாமணி விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? அதாவது இந்த பாரத ரத்னா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த விருது 1988ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. கேள்வி எண் 13. பொன்மன செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? எம்ஜிஆர். பொன்மன செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். கொஷின் நம்பர் 14. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டிற்கு தலைமை வகித்த முதல்வர் யார்? விடை எம்ஜிஆர். ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? விடை எம்ஜிஆர். கொஷின் நம்பர் 15. எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டை போற்றும் வகையில் எந்த இரு நகரங்களின் பேருந்து நிலையங்களுக்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் சென்னை. அதாவது எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை போற்றும் வகையில் எந்த இரு பேருந்து நகரங்களுக்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டது? அதை பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் சென்னை விடை. ஓகேங்களா? Question number 14. Chennai central ரயில் நிலையத்தில் தற்போது மத்திய ரயில் நிலையம் என்று பெயர் மாற்றி அதற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டது? விடை எம்ஜிஆர். நல்லா கவனமாக பாருங்கள். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை தற்போது மத்திய ரயில் நிலையமாக மாற்றி யாருடைய பெயர் அதற்கு சூட்டப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். கொஷின் நம்பர் 17. நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். நல்லா கவனமாக பாருங்கள். நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். கொஸ்டின் நம்பர் 18. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை மதுரை. நல்லா கவனமாக பார்த்துங்க, இதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா மதுரை. கேள்வி எண் 19.
எம்ஜிஆர் அவர்களின் கல்வி பயின்ற இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா கும்பகோணம். எம்ஜிஆர் அவர்கள் கல்வி பயின்ற இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா கும்பகோணம். கொஷின் நம்பர் 20. எம்ஜிஆர் அவர்கள் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் என்ன? விடை பார்த்தீங்கன்னா குடும்ப வறுமை. நல்லா பாருங்கள், எம்ஜிஆர் அவர்களின் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் என்ன? விடை பார்த்தீங்கன்னா குடும்ப வறுமை. நன்றி நண்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கான கேள்வி, அதாவது 5வது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது என்பதற்கான வினாவிற்கு தெரிஞ்சால் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸில் அதற்கான பதிலை தெரிவிங்க. தொடர்ச்சியாக நம்முடைய SRM YouTube சேனலை பாருங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். அடுத்தடுத்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு தேடலையும் அறிவுக்கான முயற்சியும் வழிவகுத்து தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.